அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்ப வல்லாஹு யுலாஇஃபு லிமன் யஷா வல்லாஹு வாசிஉன் அலீம். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸதகத்து ரத்துல் பலா அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க இறையில்லத்திலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். வல்ல அல்லாஹ் அதிக அதிகமாக இல்மைகளை படித்து பிற மக்களுக்கு அதை எடுத்து போதிக்கக்கூடிய மக்களாக, தீன்படி நடந்து இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தர்மம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான சிறப்புகளை பற்றி நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். வல்ல அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லுகின்ற பொழுது, மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்பிலத்தின் மியத்து ஹப்பா வல்லாஹு யுலாஇஃபு லிமன் யஷா வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹ்வின் பாதையில் தாங்கள் செல்வத்தை செலவிடுபவர்களுக்கு உவமையாவது ஒவ்வொரு கதிரிலும் 100 தானிய மணிகளை கொண்ட 7 கதிர்களை முளைப்பிக்கும் ஒரு விதையை போன்றது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இதை மேலும் பல் மடங்காக்குகின்றான். இன்னும் அல்லாஹ் விசாலமான கொடையாளனாகவும் இருக்கிறான், யாவற்றையும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பு வாய்ந்த தாராளமாக நாம் எல்லாம் அந்த சிறப்புகளை அறிந்து அதிக அதிகமாக ஏழை எளியோர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து வாரி வாரி நம்ம பிறருக்கு கொடுத்து நன்மை அடையக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விதை மூலமாக அதில் 700 நெல்மணிகளை உற்பத்தி செய்து பரக்கத்தாக்குவதை போன்று நமக்காக வேண்டி அல்லாஹ் அந்த கொடுக்கக்கூடிய தர்மத்தின் மூலமாக 700 மடங்குகளை அவன் நாடியவர்களுக்கு அதைவிட அதிகமான நன்மைகளை தருவதாக அல்லாஹ் குர்ஆனிலே பறைசாற்றுகின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது, சதக்கத்து ரத்துல் பலா, சதக்கா என்பது எல்லா பலா முசீபத்துகளுக்கும் அது தடை செய்யக்கூடிய பாதுகாப்பான வளையமாகும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகின்றார்கள். பனி இஸ்ராயீல் காலத்திலே ஒரு பெண்மணி, விபச்சாரி பெண்மணி, தண்ணீர் தாகத்தினால் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கிணறை பார்க்கிறார். அந்த தண்ணீர் கிணத்துக்குள்ளே இருக்கிறது. மோசாவை கொண்டு ஷூ போட்டு அதை கழட்டி அந்த தண்ணீரை கிணத்திலிருந்து எடுத்து அதை தண்ணீரை பருகின்ற பொழுது அருகாமல் ஒரு நாயும் தண்ணீருக்காக வேண்டி நாக்கை தொங்கவிட்டு தண்ணீரை குடிப்பதற்காக வேண்டி பருகி பருகி வருகின்ற பொழுது அதை அந்த விபச்சாரி பார்த்துவிட்டு நினைத்து, வாயில்லாத ஜீவன் நமக்கு எப்படி தாகத்தினால் துடித்தோமோ அது மாதிரி அந்த நாயும் துடிக்கிறதே என்று இறக்கப்பட்டு அதே தண்ணீரை சிரமப்பட்டு அந்த கிணத்தில் எடுத்து அந்த நாய்க்கு பூட்டியதும் அதை அல்லாஹ் பொருந்திக் கொள்கின்றான். அது மூலமாக அந்த விபச்சாரி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஷுக்ரல்லாஹ் ஷுக்ரலஹு வ கஃபரல்லாஹு லஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பெண்மணிக்கு எல்லா பாவங்களையும் மன்னித்து கொடுக்கிறான். அல்லாஹ் ஷுக்குர் செய்ததாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சம்பவத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு நாய்க்கு வாயில்லா ஜீவனுக்கு இறக்கப்பட்டதன் ஒரு பாவி அந்த அந்த உதவியின் காரணமாக அவங்க அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அனைத்து பாவங்களை மன்னித்து அது கூலியாக ஜன்னத்தை வழங்குகின்றான். ஒன்று. ரெண்டாவது, அது வாயில்லாத ஜீவியாக இருந்தாலும் சரி, அதை யாருக்கும் நம்ம உதவி செஞ்சாலும், அது நாயாக இருந்தாலும் சரி, மனிதராக இருந்தாலும் சரி, இன்னும் வேறு அல்லாஹுடைய படைப்பினங்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த நாடு, எந்த ஊர், எந்த பிராணி என்று இல்லாமல் உதவி என்று வருகின்ற பொழுது அனைத்துக்கும் சமம். அல்லாஹ் எப்படி உதவி செய்கிறான் அது மாதிரி உதவி செய்கின்ற பொழுது என்ன பாவம் செஞ்சாலும் அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அதே போன்று இன்னொரு இபாதத் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு பூனையை கட்டி வைத்து அந்த பூனைக்கு உணவில்லாமல் அந்த பூனையை பட்டினி போட்டதன் காரணமாக இபாதத் செய்த அந்த பெண்மணிக்கு கிடைத்த தண்டனை நரகத்துக்கு புகுதுவாள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை பார்த்து எச்சரிப்பதையும் நம்ம அறிவோம். இதிலிருந்து என்ன புரிந்து கொண்டோம்? ஒரு உதவி செய்கின்ற பொழுது அதற்குண்டான நன்மைகள் கிடைக்கிறது. அந்த உதவியை தடுத்தால் அதற்குண்டான தண்டனையும் நமக்கு கிடைக்கிறது. சாதாரணமான உதவி கிடையாது, சாதாரணமான தண்டனை இல்லை. அது நம்ம சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதெல்லாம் அறிந்து நம்ம அதிக அதிகம் உதவி செய்யக்கூடியவர்களாக தான தர்மம் செய்து நன்மைகளை அடையக்கூடிய மக்களாக நம்ம ஆக வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வாயிலாக அறிவிக்கின்றார்கள், ஒரு ஆடு அறுத்து தான தர்மம் செய்தார்கள். நமது ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி உம்மஹாத்துல் மோமினின், மோமினுடைய தாய் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு ஆட்டை அரித்து தர்மமாக கொடுத்து விட்டு ஒரு ஆட்டினுடைய அந்த ஒரு கால் சப்பை எடுத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி எடுத்து வைத்தாங்க. மற்றவை எல்லாம் அனைத்தும் உதவி செய்து கொடுத்து விட்டார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருகின்றார். வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஆடை அறுத்து நாம் அனைத்தையும் உதவி செஞ்சு விட்டோம், கால் சப்பை தான் மீதமாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது உடனே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அந்த கால் சப்பை தான் நமக்கு இல்லை, மற்ற எல்லா உதவியும் உதவி செஞ்ச அனைத்தும் நமக்கு அந்த நன்மையாக அல்லாஹ் மறுமையில் கொடுத்து விடுவான். மாறாக நம்ம சாப்பிட்ட அந்த கால் சப்பை நமக்கு கிடைக்கவில்லை. நாம் கொடுத்தோம், பிறருக்கு கொடுத்தோமா இல்லையா, தான தர்மம் செஞ்சோமா இல்லையா, உதவி செஞ்சோமா இல்லையா, அதைத்தான் நமக்கு அல்லாஹ் நன்மையாக தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையிலே உபதேசம் செஞ்சாங்க. மேலும் ஒரு சஹாபி கஷ்டமான ஒரு சூழ்நிலையில வந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வந்து அந்த கஷ்டத்தை சொல்லுவாங்க. நபி அவங்களே, மிகவும் நான் கஷ்டமாக இருக்கிறது, மன கவலையாக இருக்கிறது, இன்னும் ரொம்பவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, துத்இமு தஆம், ஏழை பசியே வரக்கூடிய தோழர்களுக்கு நீங்கள் உணவு அளிங்க, உணவு கொடுத்தால் நீங்கள் தேவைகளை அதை உதவி செஞ்சால் உங்களுடைய மனம் அமைதி அடையும், சிரமங்களை அல்லாஹ் போக்குவான். அல்லாஹ்வுடைய அந்த கஷ்டமான சூழ்நிலையிலே பசித்தவர்களுக்கு உணவுகளை கொடுத்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய சிரமங்களை, உங்களுடைய கஷ்டத்தை, மனக்கவலையை அப்புறப்படுத்துகிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையிலே கற்றுத்தருகின்றார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, மன்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனன் வயுதாஇஃபு லஹு அத்ஆஃபன் கஸீரா வல்லாஹு யக்பிது வயப்சுது வ இலைஹி துர்ஜாஊன். அல்லாஹுக்கு அழகிய கடனாக கடன் கொடுப்பவர் யார்? அதை அவருக்கு அவன் பன்மடங்காக பெருக்குவான். அல்லாஹ்தான் உங்களே செல்வத்தை சுருக்குகிறான், அவனே அதை பெருக்கவும் செய்கின்றான். நீங்கள் அவனிடமே மீட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அழகிய கடன், மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கரத ஹசனா, அழகான கடனை அல்லாஹ் கேட்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நான் பசித்து உன்னிடத்திலே வந்தனே, நீ உணவளித்தாயா? நான் தாகித்த நிலையிலே உன்னிடம் வந்தேனே, நீ உணவு தந்தாயா? நான் சிரமப்பட்டு என்னுடைய தேவைக்காக வேண்டி உன்னிடத்தில் உதவி கேட்டு வந்தேனே, நீ தந்தாயா, நீ தந்தாயா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே கேட்பான். அப்பா தன் அடியார் கேட்பார், யா அல்லாஹ், உனக்கு தேவையா, உனக்கு பசியா, உனக்கு தாகமா? நீ குல்ஹு அல்லாஹ் வஹது அல்லாஹு சமது, நீ ஒருவன், நீ அனைத்துக்கும் தேவையற்றவனாய் இருக்கிறாய், நீ எப்படி பசித்து வந்தாய், நீ எப்படி தாகித்து வந்தாய்? அடியான் கேட்பான். உன்னுடைய வீட்டிலே ஒரு ஏழை பசியாக பட்டினியாக வந்து ஒரு சாப்பாடு கேட்டாரே, நீ விரட்டி அடித்தாய். தாகித்த நிலையிலே என்னுடைய அடியார் வந்து கேட்ட பொழுது நீ விரட்டி அடித்தாய். சிரமப்பட்டு உதவி தேடி வந்துகின்ற பொழுது என்னுடைய அடியாரை நீ விரட்டி விட்டார். அதை விரட்டுகிறது அந்த அடியாரை இல்லை, என்னைத்தான் விரட்டுகிறாய் என்று அல்லாஹ் கூறுவானாம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தர்மம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நன்மைகளை வைத்திருக்கிறான். அந்த நன்மைகள் நமக்கு எப்படியெல்லாம் கிடைக்கிறது, அது எப்படி அது நம்முடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் அல்லாஹ் போக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகின்ற பொழுது, தர்மம் யாரு அடியார்கள் வந்த பொழுது தர்மம் செய்யவில்லையோ, உதவி செய்யவில்லையோ, அந்த நேரத்திலே அல்லாஹுடைய பஞ்சம், பட்டினி, மழை இல்லாமல் அல்லாஹுடைய சோதனை வந்துவிடும். அந்த சோதனைக்கு காலகட்டம்தான் நம்முடைய காலகட்டமாக இருக்கிறது. நாம் எல்லாம் என்ன செய்தோம்? தர்மத்தை கொடுக்காமல் விட்டுவிட்டோம், உதவி செய்யாமல் விட்டுவிட்டோம். நாம் பிற சகோதரர்களுக்கு நாம் உதவி செய்வதை கஞ்சத்தனம் செய்து விட்டோம். சமீப காலத்தை அண்மையிலே ஈரோடு ஊரில் சாப்பிடுவதற்கு உணவு இல்லாமல் ஒரு குடும்பத்துள்ளவர்களே செத்து போனார்கள். அதை அந்த கவலையை அடிப்படை வைத்து தான் அனைத்து பள்ளிவாசலையும் MSK மஸ்ஜித் சேவைக்குழு என்று சேவைகளை உருவாக்கி எல்லா சேவைகளையும் அந்த பசித்தவர்களுக்கு உணவாக முதல் கட்டமாக உதவி செய்யக்கூடிய நம்முடைய பள்ளிகளையும் மற்ற எல்லா பள்ளிகளையும் கிட்டத்தட்ட 1500 குடும்பங்கள் அந்த உணவுகளை சப்ளை செய்து அதை சாப்பிட்டு வருகின்றார் என்று சொன்னால், அதுக்கு காரணம் அந்த ஈரோட்டில் நடந்த ஒரு குடும்பம் பசித்து உணவில்லாமல் இறந்து போனார்கள். அதுதான் அதனுடைய அடிப்படையில் தான் அந்த பள்ளிவாசல் MSK குழு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த நம்ம எல்லாம் என்ன செய்து விட்டோம்?
உணவு அளிப்பதை நிறுத்திவிட்டோம், உதவி செய்வதை நிறுத்திவிட்டோம், நமக்கு சுயநலத்தை வாழக்கூடியவர்களாக ஆகிவிட்டோம், பழகிவிட்டோம். அதன் காரணமாக நம்முடைய வியாபாரங்களை பறக்கத்தில்லாமல் கஷ்டத்திலே கடனிலே எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் பத்தா குறையாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதித்து விட்டான். அந்த சோதனையின் காரணமாகத்தான் நம்ம மிகவும் கஷ்டத்திலேயும் மிகவும் கவலையிலேயும் கடனிலேயும் வியாபார நஷ்டத்திலேயும் இன்னும் வியாபாரம் நஷ்டமான வியாபாரங்களையும் அனைத்து உலக அளவிலே இன்றைய காலகட்டத்திலே சமீப காலகட்டத்திலே பரக்கத்தில்லாத ஒரு நிலைமை காரணமே நம்ம என்ன செய்து விட்டோம், ஏழை எளியோரை கண்டுகொள்ளாமல் போய்விட்டோம். ஏழை எளியோரை கண்டுகொள்ளாமல் நம்ம நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் தர்மம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கும் சிறப்பை நாம் எல்லாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லாம் அறிந்து தாராளமாக அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து நம்ம கொடுத்து ஏழை எளியோருக்கு பாதுகாப்பு செய்து அவங்களுக்குடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செய்து கொண்டு விட்டோம் என்று சொன்னால் ஏராளமான நன்மைகள், ஏராளமான பரக்கத்துகள் அல்லாஹ் பாதுகாப்பை தருகிறான். வாக்கி முசல்லா வாத்து ஜக்கா, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாங்க அல்லாஹ் சொல்கிறான். நம்ம என்ன செய்கிறோம்? ரெண்டுமே பாராமுகமாக நம்ம கவனக்குறைவாக உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழுகையும் கவனக்குறைவாக விட்டுவிட்டோம், ஜக்காத்து தான தர்மங்களையும் கவனக்குறைவாக நம்ம எல்லாம் தராமல் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட நம்முடைய தான தர்மங்கள் கொடுக்கின்ற பொழுது அல்லாஹுடைய முக்கியமான பாதுகாப்பையும் அந்த பொருளாதாரத்தில் பரக்கத்தையும் தருகிறான். இன்னும் பல ஏராளமான நன்மைகள் அதில் இருக்கிறது. அதை நம்ம சரிவர செய்யான் காரணமாகத்தான் இன்றைய நமக்கு மிகப்பெரிய சிரமத்திலேயும் கவலையிலேயும் கஷ்டத்திலேயும் மிகப்பெரிய நாச நஷ்டத்திலேயும் நாம் வாழ்கிறோம்னு சொன்னால் காரணம் நம்ம தான தர்மம் இவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் கொடுத்தும் செய்யாதான் காரணம். எனவே நோயிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிவாரணம் அளிக்கிறான் என்று அபூதாவூதிலே ஹதீஸு 105வது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோய், ஏராளமான நோய்கள் வந்து நம்ம எல்லாம் அவதிப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம். ஜிஹெச்சிலே நம்ம போய் பார்த்தோம்னு சொன்னால் 1000, 2000, 3000 மக்கள் தினசரியாக கால் எடுக்கப்பட்ட நிலையிலே, கை எடுக்கப்பட்ட நிலையிலே, ஆக்சிடென்ட் நிலையிலே, துர்மரணம் ஆகக்கூடிய நிலையிலே, மண்டை உடைஞ்சு கால் இல்லாமல் கை இல்லாமல் ஏராளமான நமது சகோதரர்கள் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நம்ம என்ன செய்கிறோம்? தான தர்மம் செய்யாமல் விட்டுவிட்டோம். தான தர்மம் யார் அதிகமாக செய்கின்றார்களோ அவங்களுக்கு நோயிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு தருகிறான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். சிறு பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து தருகிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன் துப்து ஸதகாத்தி ஃபனிஅமா ஹிய வ இன் துக்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும் வ யுகஃபிரு அன்கும் மின் சய்யிஆத்திக்கும் வல்லாஹு மா தஅமலூன ஹபீர். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, தன் தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லதே, ஏனென்றால் அவ்வாறு செய்ய பிறரையும் அது தூண்டக்கூடியதாக இருக்கும். எனினும் அவற்றை மறைத்து ஏழைகளுக்கு வழங்கினால் அது உங்களுக்கு இன்னும் நல்லதை. தர்மங்களால் அவன் உங்கள் தீமைகளை அழித்து விடுவான். கஃபிர் அன்கும் மின் செய்ய ஆத்திக்கும், தர்மங்களால் அவன் உங்களுடைய தீமைகளை அழித்து விடுகிறான். நீங்கள் செய்வது எல்லாம் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவே இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தர்மத்தின் மூலமாக சிறிய சிறிய பாவங்களை மன்னிக்கிறான் என்று சூரத்து பக்ராவிலே 221வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே மாதிரி முசீபத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கி விடுகிறான். திருமதி நூலே ஹதீஸுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 2863 ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. செல்வம் பாதுகாத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். செல்வத்தை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். ஹாரூனு, ஹாமானு, சத்தாத் போன்ற பெரும் செல்வந்தர்களெல்லாம் அதை எவ்வளோ பெரிய கொடை அல்லாஹ் தஆலா கொடுத்தும் அது பூமிக்குள்ளே அல்லாஹ் காரூனுடைய செல்வத்தை அப்படியே பிடுங்கி முழுங்கி கொண்டிருக்கிறது பூமி என்று சொன்னால், அவன் அந்த செல்வத்தை வேற மக்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தர்மம் செய்ய சொன்ன பொழுது அவன் நான் சம்பாதித்தது என்னுடைய வேர்வையிலே சம்பாதிக்கப்பட்ட செல்வந்தான் இது, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இது எனக்கு சொந்தமானது என்று தடை செய்யப்பட்ட அந்த சொத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே பூமி அது காவு வாங்கி கொண்டு கியாமத் நாள் வரையிலே முழுங்கிக் கொண்டே இருக்கிறது. காரணம், அது பாதுகாக்கப்படாது. அந்த செல்வம் பிற மக்களுக்கு எடுத்து கொடுக்க கொடுக்கத்தான் அல்லாஹ் பாதுகாப்பு தருவான் என்று ஹதீஸ் அகமது ஹதீஸ் நூலில் 22962வது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று மலக்குமார்கள் துவா செய்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே 1442வது ஹதீஸ் அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மலக்குமார்களுடைய துவா, அந்த தான தர்மம் கொடுக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் துவா, மலக்குமார்கள் துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள்.
கெட்ட மரணத்தை விட்டும் அந்த தர்மம் பாதுகாப்பு செய்கிறது. திர்மிதி வரக்கூடிய ஹதீஸ் 664வது ஹதீஸிலே கெட்ட மரணம், துர்மரணம், விபத்து வரக்கூடிய மரணம், திடீர் மரணம், நல்லா இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க, காலையில் அப்படி இறந்து இருப்பாங்க, வண்டியில் போயிட்டு இருப்பாங்க, ஆக்சிடென்ட்டில் இறந்து விடுவாங்க, ட்ரெயினில் போயிட்டு இருப்பாங்க, அந்த ட்ரெயின் அப்படி தண்டவாளம் விலகி ஏராளமான மக்கள் துர்மரணத்தை அடைவாங்க. இப்படி கெட்ட மரணத்தை விட்டும் தர்மம் நம்மை பாதுகாக்கும் என்று திருமையிலே வரக்கூடிய ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கபரு வேதனையை பாதுகாக்கப்படுகிறது. கபருடைய வேதனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கின்றான். அல்லாஹுடைய கோபம் இந்த தர்மம் பாதுகாக்கப்படுகிறது. கோபத்தை தனித்து, அல்லாஹுடைய கோபத்தை தணித்து விடும் என்று திருமதியிலே வரக்கூடிய 664 ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மறுமை நாளில் பாதுகாப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தர்மம் நம்மளை பாதுகாக்கப்படுகிறது. நாளை மறுமையிலே பாதுகாக்கப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளை மறுமையிலே கேள்வி கேட்கின்ற பொழுது அந்த நம்ம கொடுக்கப்பட்ட தர்மமெல்லாம் அது மிகப்பெரிய வளர்ச்சி பெற்று அதற்காக வேண்டி மறுமையிலே நமக்கு பாதுகாப்பு தரப்படுகிறது என்றும் பக்ரா சூராவிலே 262வது வசனம் அது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். தர்மமாகிய ரகசியமாக அந்த தர்மத்தை நம்ம பிறருக்கு உதவி செஞ்சால் அரசு நிழலை அல்லாஹ் நம்மளை நிற்கச் செய்வான் என்று புகாரி ஷரீஃபிலே 660வது ஹதீஸு குறிப்பிடப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ரகசியமாக நம்ம உதவி செய்யக்கூடிய ரகசியம் அந்த அரசு நிலை அல்லாஹ் தஆலா தருகின்றான். அதே போன்று புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது 10:16 நரக விடுதலையை நம்ம பெறுகிறோம். தர்மம் செய்யக்கூடியவங்களுக்கு நரகத்தை அல்லாஹ் விடுதலை செய்கின்றான். அதே போன்று ஒருத்தர் ஆடை தர்மமாக செய்கின்றார், அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை திறந்து வைக்கின்றான். புகாரி ஷரீஃபிலே 1897வது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நன்மையான நன்மைகள், அதிக அதிகமான நன்மைகள் அந்த தர்மத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். பல பல மடங்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தர்மம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல மடங்காக நமக்கு என்ன செய்கின்றான், அதை நமக்கு பெருக்கி தருகின்றான். அது மாதிரி மறுமையிலே சேமிப்பாகவும் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தர்மம் நமக்கு உறுதுணையாக பாதுகாப்பு கொடுக்கும் என்று முஸ்லீம் ஹதீஸில் 2959வது ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய ஏராளமான தர்மத்தின் மூலமாக ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு மிகப்பெரிய வெற்றியை வைத்திருக்கார். இம்மை மறுமையிலே முழுமையான வெற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தர்மத்தின் மூலமாக வல்லோன் இறைவன் நமக்கு ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வைத்திருக்கிறான். ஆனால் நாம் எல்லாம் என்ன செய்கிறோம்? ஜுமாவுடைய தொழுகைக்கு வருகிறோம். அந்த ஜுமா தொழுகை வருகின்ற பொழுது ஏராளமான கிடைக்கக்கூடிய நன்மைகளை ஜுமாவிலே இந்த பக்கெட்டு வசூல் அனைவர்களும் கேட்கின்றார்கள், பக்கெட் எல்லா பள்ளிவாசலையும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? அதில் ஏராளமான மக்கள் அதை அந்த நன்மையை இழந்து விடுகின்றார்கள். எனவே நம்ம என்ன செய்கிறோம்? வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் அல்லாஹ் பொருத்தமான அந்த நாளில், பெருநாவுடைய நாளில், ஏழை எளியோர் பெருநாளுடைய நாளில் அந்த அந்த வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம என்ன செய்கிறோம்? குறிப்பாக அந்த உண்டியில் பக்கெட் வசூல் வருகின்ற பொழுது நம்மளால் முடிந்த அளவுக்கு 50, 100 ரூபா, 200 ரூபா போட்டு அந்த இவ்வளோ நன்மைகள் அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெற்றோம் என்று சொன்னால் அதை விட ஒரு நற்காரியம் எதுவுமே இல்லை. எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து பக்கராவிலே நம்ம கேட்கக்கூடிய ஆயத் அல்லதீன யூமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலா வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையும் கடைபிடிப்பார்கள், இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்ல வழியில் செலவும் செய்வார்கள். மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் கொடுத்ததை அல்லாஹுடைய வழியிலேயே செலவு செய்வார்கள். யார்? தொழக்கூடியவங்க, அல்லாஹுடைய ஈமானை ஏற்றவர்களாக நல்ல உதவி செய்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான முறையிலே தானம் தர்மங்களை செய்து இம்மையும் மறுமையிலே வெற்றி வரக்கூடிய, மறுமையிலே வெற்றி வரக்கூடிய, கபரிலே வெற்றி வரக்கூடிய, மஹ்ஷரிலே வெற்றி வரக்கூடிய, அல்லாஹுக்கு பிடித்தமான அதிகமான நன்மைகள் தரக்கூடிய அந்த தானம் தர்மம் அதில் அல்லாஹ் ஏகப்பட்ட நன்மைகளை வைத்திருக்கிறான். அந்த சிறப்பெல்லாம் அடைந்து நாம் மனைவிகளுக்கும் தாராளமாக ஏழை எளியோர்களுக்கு உதவி செஞ்சு நற்பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.